Hello friends, welcome to our Palani Murugan matrimony channel. இன்றைய முதல் வரன் பெயர் பார்த்திங்கன்னா கவிதா. இவங்களோட வயசு வந்து 30 வயசு. ராசி மீன ராசிக்காரங்க. இவங்களோட ஜாதி வந்து யாதவ் கோனார் இனத்தை சார்ந்தவங்கங்க. படிப்பு வந்து BCA முடிச்சிருக்காங்க. வேலை வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலைக்கு இப்போதும் போகலைங்க. திருமண நிலை பார்த்திங்கன்னா இவங்களுக்கு முதல் மற்றும் marumanam எதுவாக இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆயிருச்சுங்க. இவங்களோட முகவரின்னு பார்த்திங்கன்னா இவங்க சிதம்பரத்தில் வச்சுட்டு வராங்க. இவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட்னு பார்த்திங்கன்னா ஓரளவு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே ப்ரைவேட் ஜாபில் இருக்காங்கங்க. தம்பி ஒருத்தங்க அவங்க காலேஜ் போயிட்டுருக்காங்கங்க. இவங்களுக்கு எதிர்பார்ப்பு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடித்தா மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் பரவாயில்ல, தன்னை நல்லா பார்த்துக்கூடிய ஒரு அன்பான மணமகனாக வேணும்னு மட்டும் போதும்னு கேட்டிருக்காங்கங்க. இவங்களுக்கு மனதிற்கு பிடித்த அன்பான கணவர் அமையும் நம்மளோட மேட்ரிமோனி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. இவங்களை பற்றி மேலும் நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள மெயில் ஐடியை கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய பதிவுகள் உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வரன் பெயர் பார்த்திங்கன்னா கார்த்திகா. இவங்களோட வயசு பார்த்திங்கன்னா 30 வயசு ஆகுதுங்க. இவங்களோட ராசி வந்து இவங்க கடக ராசிக்காரங்க. இவங்களோட ஜாதி வந்து நாயக்கர் இனத்தை சார்ந்தவங்க. படிப்பு பார்த்திங்கன்னா இவங்க BBA முடிச்சுட்டு ப்ரைவேட் கம்பெனியில் மந்த்லி 20,000 சேலரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்கங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இது முதல் மணம்ங்க. முகவரின்னு பார்த்திங்கன்னா இவங்க கோவையில் வச்சுட்டு வராங்கங்க. இவங்களுக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட்னு பார்த்திங்கன்னா அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லைங்க. உடன் பிறந்தவங்கன்னு யாரும் இல்லைங்க. ஸோ இவங்களுக்கு வயது கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, தன்னை நல்லா பார்த்துக்கூடிய அன்பான மணமகனாக இருந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிறது இவங்களோட கருத்தாக இருக்குதுங்க. இவங்கள பற்றி மேலும் நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள மெயில் ஐடியை கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இது போன்ற திருமண வரன்கள் பற்றி இலவச பதிவுகளை உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய பதிவுகள் உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். Thank you friends.